வாழ்க்கையில என்னை சுத்திகரிக்க என் தேவனால மாத்திரம் தான் முடியும். அவர் சொல்றாரு, உன் மிகுந்த கிருபையினுடைய இரக்கங்களின்படி என் பாவம் நீர நீங்க என்னை சுத்திகரியும், எனக்கு நிலைவரமான ஆவியை கொடுங்க, புதிய இருதயத்தை சிருஷ்டிங்க என்று சொல்லி அவர் கேட்கப்படும் போது தாவீதுக்கு கர்த்தர் மிகுந்த கிருபையுடன் அவர் இறங்குறதை நம்மளால் வாசிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ சமூகத்தை நோக்கி நாம் கேட்கப்படும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற அவர் இரக்கங்களின் தகப்பனாய் நம்மத்துல மிகுந்த கிருபையுடன் அவர் இறங்குகிறவராய் இருக்கிறார். இதே சங்கீதங்களின் புஸ்தகம் 145ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுள்ளவர். நம் ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், மிகுந்த கிருபையுள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறார். கர்த்தர் அவருடைய மிகுந்த கிருபை நம் வாழ்க்கையில் இருக்கிறது. அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையுடன் அவர் இறங்குகிறவராய் இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் சஞ்சலம் வந்தாலும் மிகுந்த கிருபையுடன் அவர் இறங்கி இழந்து போனதை இரட்டத்தனையாய்.